Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
Madurai மாவட்டம் கிழக்கு வட்டம் ஓடைப்பட்டி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் கிழக்கு வட்டம் கருப்பையா ஊரணி அருகே அமைந்துள்ள பட்டி கிராமத்தில் அனைவரையும் அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மந்தை அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா பிப்ரவரி 13, 2024 செவ்வாய்க்கிழமை வெகு விமர்சையாக தொடங்கப்பட்டு மதுரை புறநகர் அதிமுக கலைப்பிரிவு கிழக்கு மாவட்ட செயலாளர் கா. அரசு தலைமையில் அட்சயர்கள் மந்திரம் ஓது யாகசாலை யாகம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை 7.35 மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேக யாகங்கள் தொடங்கப்பட்டு யாகசாலையில் தீர்த்த குடங்களுக்கு விசேஷ பூஜை செய்யப்பட்டது. அந்த வேளையில் கருட பகவான் கோயிலில் கோபுரத்துக்கு உச்சியில் வட்டமிட்டு பக்த கோடிகளுக்கு காட்சியளித்தார். அதன் பின்பு கலச தீர்த்த குடங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவிலின் கலசத்திற்கு தீர்த்த அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்த கோடிகளும் மெய் அன்பர்களும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.